அவ என்ன சொல்றா, பீஸ் புடுங்கின பல்பாம்ல எங்க தலைவர். ஐயா நயினார் நாகேந்திரன், நீங்க எல்லாம் நேரம் தூக்கு போட்டு செத்துருக்கணும். BJP தலைவர் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இருக்காப்ல. அண்ணாமலை வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு ஆளே கிடையாது, BJP க்கு ஆப்டான ஆள் கிடையாது, கட்சிக்கு உண்மையான ஆள் கிடையாது. பாருங்க பாருங்க, ஒரு இஷ்யூ நடந்தோடனே நான் தான் முதல்ல வந்து என்னோட இருப்பை வந்து காட்டுறேன். இன்னொரு வருவோம், நம்ம ஆமக்கறிக்கு வருவோம். நம்ம அள்ளி விடு அவுத்து விடு கதாநாயகன் வளர்த்து விட்டுருக்காரு ஒரு ஒரு ரெண்டு பேரை. ஏற்கனவே ஒரு காளியம்மா பாவம் தொண்டையிலேயே கத்திட்டு கிடந்துச்சு. அந்த அக்கா அப்ப எங்க போனாலும் அப்படியே உசுரை கொடுத்து பேசிட்டு கிடந்துச்சு பாவம். அதையே பிசுறுன்ட்டாப்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் ம மறுபடியும் ஏன் பேச வந்திருக்கேன்னா, இந்த பொம்பளைங்களை ஏவி விட்டு கட்சியில வந்து அடுத்தடுத்த கட்சிகள்ல வந்து பொம்பளைங்களை ஏவி விட்டு எங்க தலைவரை பேச ஆரம்பிக்கிறானுங்க. அதுக்கு பதிலடி பொம்பளைங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நான் வந்து பேச வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு ஹைகோர்ட்ல வந்து ஒரு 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 ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு எங்க தலைவர் வர்றாரு. வர்ற வழியில ஒருத்தன் யாருன்னே தெரியாம ஒருத்தன் வந்து பைக்கை நிப்பாட்டுறான். அவன் தான் நிப்பாட்டுறான், இடிக்கல. பைக்கை கொண்டு வந்து முன்னாடி வந்து காரை வந்து மறிக்கிறான். மறிச்சுட்டு நேரா டிரைவர் கிட்ட போகாம அவன் என்ன பண்றான்னா, தலைவர் அதாவது பேசஞ்சர் உட்கார்ந்துருக்க இடத்துல இருக்கட்டும் யாரோ எனிவன், ஏன்னா அவனுக்கு அங்க இருக்கிறது யாருன்னு தெரியாதுல்ல. அவன் அப்படித்தானே சொல்றான், யாரா இருந்தா என்ன, எந்த வண்டினே தெரியாம மறிச்சேன்னு சொல்றான்ல ஃப்ராடு. அந்த ஃப்ராடு கிட்ட அவன் வந்து வண்டியை சப்போஸ் இடிச்சுட்டா, நார்மலா வண்டியை இடிச்சுட்டா நம்ம யாரை போய் கேட்போம்? டிரைவர்கிட்ட போய் தான் சண்டை போடுவோம். இதுதானே உலக வழக்கம். ஆனா இவன் எங்க போறான்? நேரா எங்க தலைவர்கிட்ட போறான். நல்லா அந்த வீடியோவை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நேரா ஏறிக்கிட்டு போறான் சண்டை சண்டை வலிக்கு. கண்ணாடியை இறக்கு, கண்ணாடியை இறக்குங்கிறான். எதுக்கு கண்ணாடியை இறக்குறதுக்கான நோக்கம்? அதை எதுக்கு சொல்றான்? அடுத்து எதிர்த்தாப்புல ஒருத்தன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த சம்பவத்தை ஃபுல்லா ஆரம்பத்துல இருந்து எடுக்கிறான். அதுதான் ஹைலைட்டு. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்து போலீஸ் தள்ளுமுள்ளு ஆகுறப்ப ஒருத்தவங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னா அது யதார்த்தமா நடந்தது ஒரு எவிடன்ஸுக்காக எடுக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த நாய் என்ன பண்ணுது, முன்னாடி ஆரம்பத்துல இருந்து அங்க இருந்து ஒருத்தன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அதுக்கும் வேற இது சாட்சி, அதாவது எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு. என்னன்னா அந்த வீடியோ எடுத்தவன் ஒரு காவி சட்டை போட்ட ஒரு சங்கி.
அது அதுக்கும் எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு. இப்ப இன்னொரு பெரிய எவிடன்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. பூரா எல்லாரும் கண்ணுல விரல விட்டு ஆட்டுறமா இல்லையான்னு பாருங்க. மோதுனது சிறுத்தைகள்கிட்ட என்னடா போய் போயும் போய் ஏன்டா போய் போய் திருமாவளவன் மேல கை வச்சோம், சிறுத்தைகள் கிட்ட போய் மோதுறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தனும் அலறணும். அந்த அளவுக்கு நாங்க இப்ப எவிடன்ஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ம் ஜெயலலிதா அம்மாவாலேயே எங்க தலைவரை தொட முடியல. ம் எவ்வளோ பெரிய ஆளுமை அந்த அம்மா. அவங்களுக்கே வந்து நாங்கள் வந்து ஃபிளிப் கட்டினவங்க. ம் எங்ககிட்ட வந்து உங்க செல்லாட்ட வேலையெல்லாம் எங்ககிட்ட காட்டுறீங்க. அந்த வாயில எதுனாச்சும் இங்க வேற நான் ஒன்று ஒன்று வேணாம் அசிங்கமா பேசக்கூடாதுன்னு நான் ரொம்ப டீசெண்டா பேசிட்டு இருக்கேன். பீஸ் புடுங்கின பல்புன்னு உனக்கு எப்படி தெரியும்? ம் அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? பீஸ் புடுங்கின பல்புனா என்னன்னு அர்த்தம் தெரியுமா? பவர் இருக்க பல்பா பீஸ் புடுங்கின பல்பான்னு காட்டிடலாமா உனக்கு? ஆ பீஸ் புடுங்கின பல்பா அவரு? கொஞ்சம் இப்ப தெரியும் பீஸ் புடுங்கின பல்பு யாரு, பவரா இருக்க பல்பு யாருங்கிறது இப்ப கொஞ்ச நேரத்துல தெரியும். அண்ணாமலையா எங்க தலைவரான்னு. அண்ணாமலைக்கு தானே ஏத்துக்கிட்டு வரேன். எங்க தலைவர் அண்ணாமலைன்னு தானே சொன்னேன். நயினார் நாகேந்திரன் ஐயா, நயினார் நாகேந்திரன், நீங்க எல்லாம் நேரம் தூக்கு போட்டு செத்துருக்கணும். BJP தலைவர் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இருக்காப்புல. மான சூடு சொரணை இருக்கா என்னன்னு தெரியல. அதெல்லாம் இருந்திருந்தா நீங்க ஏன் BJP ல போய் சேர போறீங்க? என்ன பேசினாலும் அதாவது அண்ணாமலை வந்து நயினார் நாகேந்திரா வந்து ஒரு ஆளே கிடையாது, BJP க்கு ஆப்டான ஆள் கிடையாது, கட்சிக்கு உண்மையான ஆள் கிடையாது. பாருங்க பாருங்க, ஒரு இஷ்யூ நடந்தோடனே நான் தான் முதல்ல வந்து என்னோட இருப்பை வந்து காட்டுறேன். எங்க போய் இதை சொல்றது? இப்பயாவது முழிச்சுக்கங்க சார், நயினார் நாகேந்திரன் சார், இப்பயாவது முழிச்சுக்கங்க. அப்புறம் என்னன்னா, அவன் அந்த அம்மா என்ன கேக்குதுன்னா, பட்டியல் இனத்தார் போராட்டத்தை வந்து எங்க போனாரு இந்த தலைவன்? பட்டியல் இனத்துக்கான தலைவர் துப்புரவு தொழிலாளர்களுக்கான போராட்டம் நடந்தப்ப எங்க போனாரு? நீ எங்க போன? நீ எங்கம்மா இருந்தப்ப? இன்னைக்கு கைய குத்தி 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 பேசுற பிரியாஸ்ரீ, அன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்களை அடிச்சு இழுத்துட்டு போறப்ப நீ எங்க இருந்த? தூங்கிட்டு இருந்தியா? ஏசி ரூம் போட்டு வீட்டுல தூங்கிட்டு இருந்தியா? நீ எங்க போன? நீ வந்திருக்க வேண்டியதானே? நீ வந்து முன்னாடி நின்னு இதை சரி அதை வந்து போராடி இருந்தனா பரவாயில்ல, நீ ஏன் வரல? எங்க தலைவர் என்ன பண்ணாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ம் அந்த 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 டைம்ல என்ன நடந்துச்சுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ உன்னோட நவதுவாரங்களை மூடு. பல தடவை நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே நான் பேசுன வீடியோல அதான் சொல்லிருக்கேன். ஓ வாயை இதை மூடிக்கிட்டு நீ இருந்தனாலே போதும். அப்புறம் வருவோம் நம்ம ஆமக்கறிக்கு வருவோம். நம்ம அள்ளி விடு அவுத்து விடு கதாநாயகன் வளர்த்து விட்டுருக்காரு ஒரு ஒரு ரெண்டு பேரை. ஏற்கனவே ஒரு காளியம்மா பாவ தொண்டையிலேயே கத்திட்டு கிடந்துச்சு. அந்த அக்கா அப்ப எங்க போனாலும் அப்படியே உசுரை கொடுத்து பேசிட்டு கிடந்துச்சு பாவம். அதையே பிசுறுன்ட்டாப்ல.
காளியம்மா ஒரு பிசுறு அப்படின்ட்டாரு அந்த சீமானு. நீ இப்ப புதுசா மசுருன்னு வந்திருக்குதுங்க போல. மசுரு அப்புறம் கொசுறு, மசுரு கொசுரெல்லாம் இப்ப வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. மேடையில மைக்கு கிடைச்சோடனே, ஆமா நான் கேக்குறேன், சி இந்த நாம் தமிழர்ல இருக்க யாருக்குமே மைக்கு சரியா நிக்காதா? எல்லாருமே மைக்கை எப்படி இப்படி, அது என்ன மேனரிசமா உங்களுக்கு? எல்லாருமே பேசுறப்ப மைக்கை எப்படி இப்படி தூக்கி விட்டு தூக்கி விட்டு பேசிக்கிறீங்களே, என்ன சரியா நிக்க மாட்டுதா? இல்ல நீங்க பேசுறது வெளில கேட்காதுன்னு உங்களுக்கே சரியா கேட்காதுங்கிற உங்களுக்கே வந்து அந்த தன்னம்பிக்கை இல்லாதனால அப்படி செய்றீங்களா? இல்ல உங்க அண்ணன் வந்து மூக்கு நோண்டிட்டே பேசுற மாதிரி நீங்க வந்து மைக்கை வந்து சரி பண்ணிட்டு பேசுறீங்களா? சரி ஓகே, அது உங்களோட விருப்பம். அதை பத்தி நம்ம ஏன் பேசிக்கிட்டு, அது தேவை கிடையாது. இந்த கார்த்திகா அப்புறம் அந்த ஒரு முஸ்லீம் பொண்ணு தாரிகா சல்மான், இந்த ரெண்டு பேரையும் பத்தி இப்ப நம்ம பேசுவோம். மிச்ச ஆட்கள்லாம் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் அடுத்த வீடியோ தனியா போட்டுக்கலாம். இப்ப இந்த ரெண்டு பேரை மட்டும் நம்ம வந்து பேசுவோம். அம்மா கார்த்திகா, நீ காளியம்மா வந்து பிசுறு, நீ வந்து ஒரு மசுறு சீமானுக்கு. எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு நீங்க எல்லாரும் எப்போ ஒண்ணுதான், சீமானும் ஒண்ணுதான், சீமானுக்காக வந்து பேசுற நீங்களும் ஒண்ணுதான். தாவேக்காக்காரவங்களை மட்டும் தற்குறி நீங்க சொல்லக்கூடாது, நீங்க முழு தற்குறி, முழு சந்திரமுகியாவே மாறின கங்காவை பார் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து முழு தற்குறியா மாறின ஆஹ் சீமானோட வாரிசுகள். சரியா? சீமான் ஒரு தற்குறி, சீமான கூட வர்ற நீங்கெல்லாம் வந்து இன்னொரு தற்குறி. பொய்யா பேசிட்டு என்ன இது, நம்ம ஒரு லாஜிக்கா யோசிக்க கூட தெரியாம ஒரு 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 இப்ப ஈழத்துல வந்து போர் நடந்துகிட்டு இருக்குதான், செல் அடிச்சுட்டு இருக்காங்களா, சுத்தி செல் அடிச்சுட்டு இருக்கிறப்ப இவருக்கு உட்காந்து விருந்து பரிமாறிட்டு இருந்தாராம் தலைவர். தலைவர் பிரபாகரன் வந்து விருந்து பரிமாறுறாராம். என்ன மாதிரி அள்ளி விடு அவுத்து விடு கதை, எந்த கதையும் கேட்டுக்கிட்டு நீ அவனுக்கு சொம்படிச்சிட்டீங்க வர்ற பாத்தியா? உங்களெல்லாம் இந்த தாரியா சல்மான் உன் நீ சொல்லியிருக்கல, செருப்பை வந்து செருப்பால அடிக்கணும், செருப்பை கவ்வ கொடுத்துட்டு அடிக்கணும், உன்னை அடிக்கணும்டி முதல்ல ஓட ஓட விட்டு உன்னை செருப்படுத்து அடிச்சாதான் நீ வந்து சரியாவ. ஆஹ் அவ என்னது அந்த என்ன சொல்லியிருக்க நீ, திருமாவளவன் வந்து பத்து கேஸ் வாங்கினாதான், ஒரு ஒருத்த மேலேயே பத்து கேஸ் வாங்கினாதான் நீ வந்து கட்சிக்கு வரணும், இல்லாட்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரெல்லாம் ஒரு தலைவனான்னு கேட்டிருக்கியே. ஏ மாடு மாடு மாடு, கேஸ் பத்து கேஸ் வாங்கன்னு எந்த கேஸ் சொன்னாரு? கொள்ளை கேஸு, கொலை கேஸு, திரு திருட்டு கேஸ வச்சுட்டு வர சொன்னாரு. எங்களை அடிச்சா திருப்பி அடி, சேரிக்குள்ள புகுந்தான்னா அவன் காலை வெட்டு, சேரிக்குள்ள புகுந்து பெண்களை வந்து மானபங்கப்படுறது. அப்ப பிரபாகரன் என்ன பண்ணாரு? பிரபாகரன் மேத்தகு பிரபாகரன் அவரை தானே நீங்க தலைவருங்கிறீங்க. அவர் போராளியா மாறினதுக்கான நோக்கம் என்னடி? என் அறிவு கட்ட மாடு, போராளியா மாறினதுக்கான நோக்கம் என்ன சொல்லாம் பார்ப்போம்.
அவங்க பகுதிக்குள்ள புகுந்து சிங்கள இராணுவர்கள் வந்து பெண்களை மானபங்கப்படுத்துனாங்க. தான் வீட்டுக்குள்ள இந்த அந்த அந்த விஷயம் வந்து அந்த இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது, கொடுமைப்படுத்துறாங்கிற எதிர்ப்பா தானே இவர் ஒரு கிளர்ந்தெழுந்து ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறாரு. பன்னி, எருமை, கெடா மாடு, தடி மாடு, தெரியுதா? அறிவு இருந்தா யோசிடி. கார்த்திகா உங்க ரெண்டு பேருக்கும் தான், கார்த்திகா தாரிகா நல்லா தாண்டி இருக்கு பேரு, ரெண்டு பேருக்கு பொருத்தமா இருக்கு. நல்லா யோசிச்சு பாரு. விடுதலை புலிகள் இயக்கம் எப்படி தோன்றுச்சு? ஒரு இனத்துக்கான விடுதலைக்காக. என்னடா சிங்களத்தை வந்து இப்படி தமிழ் மக்களை வந்து ஈழத்தமிழர்களை வந்து இது மாதிரி வந்து கொடுமைப்படுத்துறாங்களே, நமக்கான அமைப்பை உருவாக்கி போராடலான்னு உருவானதுதான் விடுதலை புலிகள் இயக்கம். வரலாறு படிச்சிருக்கியா? இல்ல சீமான் விட்ட கதையை நம்பிதான் கட்சிக்குள்ள இருக்கியா? போய் பிரபாகரன் வரலாறை போய் படி, புக்கு வாங்கி படி. ஆஹ் அதே போல விடுதலை சிறுத்தைகள் என்னன்னா சேரியில் நடக்கிற அந்த வன்கொடுமைகளுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள். அப்ப என்ன சொல்றாரு இயக்கம் உருவானப்ப, நீ ஏன் உன் சேரிக்குள்ள வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு வர்ற நாதாரிங்க உள்ள வந்து உன்னை அடிப்பான், அவன் வந்து உள்ள வந்து உன் வீட்டுல இருக்க பொம்பளைங்களை கைய பிடிச்சி இழுப்பான், புருஷன் முன்னாடியே வந்து படுத்துட்டு போவான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எதுக்கு இப்படி மழுங்கத்தனமா இருக்கீங்க? வந்தா அவனை காலை வெட்டு, உன் சேரியெல்லாம் உன் குடிசைய கொளுத்திட்டு அவன் போவான், நீ ஐயோ குய்யோன்னு அழுதுகிட்டு வந்து ஏன் இங்க நிக்கிற? எதுக்கு அழுதுட்டு வர்ற? அவன் உள்ள வந்தானா வெட்டு காலை, அவன் உள்ள வந்து உன்னை அடிச்சானா நீ திருப்பி அடி, அவன் வந்து பொம்பளைங்களை பிடிச்சி இழுக்க வந்தானா மிளகா பொடி உப்பும் கலந்து வச்சு மூஞ்சில தூக்கி எறி, மூஞ்சில அடிச்சு விடு. இதுக்கு பேர் என்ன அடி? தற்காப்பு தானே ஏ பைத்தியக்காரி, இதுக்கு பேர் தற்காப்பா என்னது? இப்போ ஒரு தற்காப்புக்காக நீ வந்து தாக்கி உன் மேல கேஸ் வழக்கு வாங்கு, பொதுமக்கள் பிரச்சனைக்காக நீ வழக்கு வாங்கு, கட்சிக்காக நீ வழக்கு வாங்கு, கட்சி வளர்ச்சிக்காக நீ வழக்கு வாங்கு. அப்போ நீ வந்து அப்படி இருந்தா நீ உண்மையான விடுதலை சிறுத்தை. நீ ஒரு சிறுத்தையா வரணும்னா உனக்கு வந்து அந்த கொள்கை பிடிப்பு இருக்கணும், சமூக உணர்வு இருக்கணும்னு சொல்லியிருக்காருடி. வாயில அசிங்கமா வருது. செருப்பை கொண்டு மூஞ்சில வந்து தேடி வந்தேன்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் நீ ஏய் ஐயோ நீங்க எல்லாம் ஒரு ஆள் அடி, என்னைக்குடி நீங்க எல்லாம் கட்சி அரசியலுக்கு வந்தீங்க? ஆஹ் உங்களுக்கெல்லாம் அரசியல்னா என்னன்னு தெரியும்? உங் நீங்க வந்து ஒரு சாதி மக்களால வந்து ஒரு ஒரே மனித இனம் இன்னொரு சாதி மக்களால நீ வந்து அடக்கப்பட்டிருக்கியா? செருப்பு போடாம நடந்திருக்கியா நீ? ஆஹ் தோல்ல துண்டு போடுறதுக்கு வெறும் சட்டை போடக்கூடாது, வெறும் வெயில் அடிக்கிற வெயில்ல வெறும் உடம்போட நடந்திருக்கியாடி? ம் இப்ப இதுக்கு எதிரா நாங்க வந்து இது பண்ணா நாங்க ரவுடி.
ரவுடி கட்சி, கட்ட பஞ்சாயத்து. அப்புறம் என்ன சொல்லியிருக்க? கட்ட பஞ்சாயத்து பண்ணி வாங்கினோமா? சீமான்கிட்ட போய் கேளு, சீமான் எத்தனை கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கான்னு சொல்லவா? இவளை ஏன் கேக்குற? விஜயலட்சுமிக்கு சீமானு கட்ட பஞ்சாயத்து பண்ணது யாரு? அந்த மதுரையில இருக்கிற பேர் என்ன பேரு? அடிக்கடி அந்த சொல்லு அந்த அம்மா விஜயலட்சுமி பாவம், அது கதையை முடிச்சு விட்டீங்க எல்லாரும் சேர்ந்து. ம் அப்புறம் என்ன வெற்றி குமரன் அந்த ஆளு ஒண்ணு. இவங்க எல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணலையா? சீமானுக்கும் விஜயலட்சுமி கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். ஒரு மக்கள் மக்கள் பிரச்சனை போயிட்டு உட்காந்து பேசக்கூடாதா? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்டாக்கா வெளில போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்களா? நீ தான் பக்கத்துல இருந்தியாக்கும், போய் பாத்தியாக்கும். கட்ட பஞ்சாயத்து இப்ப இந்த விஷயம் உனக்கு தெரியுது அப்படின்னா நீ தான் கூட இருந்திருப்ப, வாங்கின காசுல பங்கு வாங்கியிருப்ப. இல்ல பங்கு தராம விட்டாங்கன்னு பேசுறியா? கட்ட பஞ்சாயத்து ஆகும்னா கட்ட பஞ்சாயத்து. ஆமா, இதே இப்ப ஆரம்ப கால இப்ப முன்னாடி காலத்துல எல்லாம் பார்த்தேன்னா ரெண்டு பேர் தப்பு பண்ணிடுவாங்க, நாட்டாம உட்காந்து தீர்ப்பு பண்ணுவாரு. அந்த நாட்டாம யாரு? ஊர் நாட்டாம, ஊர் பெரியவங்க, ஊர் பெரியதானோ, ஊர் நாட்டாம அப்படின்னு பேர் சொல்லுவானுங்க. அது யாரு? ஆண்ட சாதி, ஆண்ட சாதி, பேண்ட சாதின்னு சொல்லிட்டு இருக்கவனுங்க தான் அதுல வந்து நாட்டாமையா இருப்பானுங்க. இங்க வந்து ரெண்டு பேரும் அடிச்சு மல்லு கட்டிட்டு நிப்பானுங்க. அந்த இடத்துல பஞ்சாயத்து வச்சு தண்ட தீர்வை வாங்குவானுங்க. தண்டம் அது எதுக்கு? தண்ட தீர்வை வாங்கி என்ன, அவன் உட்கார்ந்து அந்த பஞ்சாயத்து பேசுனதுக்குதான் அந்த தண்ட தீர்வை. இத நீ வந்து என்ன சொல்றீங்க? கட்ட அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணனா அது நாட்டாமத்தனம், ஆண்ட சாதி பெருமை, ஆண்ட சாதி பெருமை, நாட்டாமத்தனம். நாங்க வந்து இதே இதே பஞ்சாயத்தை நீ ஏன்டா வர, நாங்க எங்க பஞ்சாயத்து நாங்களே பேசிக்கிறோம்டான்னு சொல்லிட்டு நாங்க உட்கார்ந்து பேசினோம்னா ரவுடித்தனம், கட்ட பஞ்சாயத்து. நல்லா இருக்குடி உங்க நியாயம். ஆஹ் சீமானுக்கு சொம்படிக்கிற உனக்கே இவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா சீமானவே உருவாக்கி விட்டவர் எங்க தலைவர். நாம் தமிழருங்கிற பேர் உருவாக்குனதே எங்க தலைவர். அந்த பேர் கூட வைக்க தெரியாத சொந்த புத்தி இல்லாத ஒரு நாதாரி இந்த சீமான். பேர் வைக்க, கட்சி பேர் வைக்க கூட சொந்த அறிவு கிடையாது, சொந்த புத்தி கிடையாது. ஏதோ அந்த டைம்ல வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த இன போராட்டம், இன அழிப்பு போராட்டம் நடந்துச்சு, ஈழத்துல வந்து நடந்துச்சு. அதை வந்து அப்படியே கையில எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு முன்னாடி எங்க தலைவரோட காலடியில உட்கார்ந்து அரசியல் பாடம் படிச்சவர் தான் உங்க சீமான். இன்னைக்கு நீங்க தூக்கி கொண்டாடுற சீமான். அரசியல் கத்து கொடுத்தவனையே நீ வந்து பதம் பாக்குற வேலை பா, அவன் வந்து உங்களை பேச விடுவான், நீ வந்து பேசுவ, உன்னை எங்க தலைவரை பேச விட்டு நாங்க வேடிக்கை பார்ப்போம்னு நினைச்சியா?
வேற மாதிரி ஆயிரும். ஒரு அளவுக்கு தான். சரி, நாங்க நான் வந்து உன்னெல்லாம் கண்டுக்க, இந்த கார்த்தியான்றவளெல்லாம் நான் கண்டுக்க கூடாது, இது ஒரு லூஸ் மாதிரி பேசிருக்கு பைத்தியம், அதனால ஒரு அரை மண்டலம், இது ஒரு முழு மண்டலா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கடந்து போனேன். ஆனா உங்களெல்லாம் விட்டு வைக்க கூடாதுன்னு இப்ப முடிவு பண்ணிட்டேன். உன் நீ பேசுற விட எங்களுக்கு பதில் மடங்கு பதில் பல மடங்கு பதில் பேச தெரியும். சரியா? ஒழுங்கா இதோட அடக்கிட்டு இருக்கணுமா? தாரிகா, சிறுபான்மைய தாரிகா சல்மான், சிறுபான்மையினருக்கு ஒண்ணுன்னா உடனே வந்து குரல் கொடுக்கறது எங்க தலைவர் தான். நீ சொன்னிய திருமாவளவன், உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன, பேரை சொல்ற நீ எல்லாம், ஆ பேர் சொல்ற, அப்ப கூட மரியாதை இல்லாம பேசுற. நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ நீ உங்க அண்ணனே ஒரு எடுப்பு, உன் தலைவனே ஒரு எடுப்பு, அவனுக்கு நீ துடுப்பா இருக்கியாக்கும். என்னைக்காச்சும் ஒரு சிறுபான்மையினர் இதுக்கு வந்து சிறுபான்மையினர் ப வக்பு திரு திருத்த சட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா குடியுரிமை திருத்த சட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் உங்களை வந்து சிறுபான்மையினரை வந்து இந்த இந்த பாஜ BJP அரசு வந்து தாக்குறப்பெல்லாம், உங்களை பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்கன்னு வந்து BJP சொல்றப்பெல்லாம் உங்க சீமானு என்னத்தை புடுங்கினாரு? என்னத்தை புடுங்கினாரு? கயல்விழி கூட கயல்விழி கூட மயிரை கயிறா திரிச்சுக்கிட்டு இருந்தாரா உட்காந்து? ஆ எதுக்கு நீ வந்து ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு சிறுபான்மையினருக்கு ஒரு விஷயம்னா ஒரு ஒரு பிரச்சனைனா உடனே வந்து குரல் கொடுக்கறது எங்க எங்க தலைவர். நீ எங்க தலைவரவே பேசுறன்னா உனக்கு என்ன அறிவு இருக்கு? ஏதாச்சும் அறிவு இருக்கா? உங்க வீட்டுல எல்லாம் உன்னை கேட்க மாட்டாங்களா? இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்களும் உன்னைய மாதிரிதான் இருப்பாங்களா? வீட்டுல இருக்கவங்களை இழுத்து பேசுறோன்னு நினைக்காதீங்க. எங்க தலைவர் எங்களுக்கு தாய் மாதிரி. எங்க தாயை ஒருத்தர் பேசுனா நாங்க எப்படி விட்டு கொடுக்காம பேசுவோமோ அதே போல எங்க தாயுமான எங்க தலைவரை பேசுனா அது என்ன பெரிய கொடுக்கா இருந்தாலும் நாங்க அறுத்து போட்டு வெட்டி போட்டு போயிட்டே இருப்போம். சும்மா கத்திரிக்கோல்ல வாழை வெட்டுறத சொன்னேன், நீ பாட்டுக்கு வெட்டி போடுறனானே அருவாள் எடுத்து வந்து வெட்டுறதுன்னு நினைச்சிடாதீங்க. அந்த வாள் இருக்குல்ல, வளர்ற வாழை வந்து ஒட்டை நறுக்கி விட்டு போயிடுவோம், தெரியுதா? அதனால இந்த பொம்பளைங்களை விட்டு ஏவி விட்டு பேசுறது, பொம்பளைங்க பேசுனா யார் இவங்களோட நினைப்பு என்னன்னா, ஆம்பளைங்க பேசுனா தானே இவங்க எல்லாம் வந்து பதில் பேசுறானுங்க, பொம்பளைங்களை விட்டு பேச விட்டா அது வந்து அது ஒண்ணும் ஆகாது. நீ உன் கட்சியில நாலு பொம்பளை இருப்பா, என் கட்சியில நாலு லட்சம் பொம்பளைங்க இருக்கும். ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கயேன், எதுவுமே அப்படி தாங்காது, கட்சியே இருக்காது, எவன் கட்சியும் இங்க இருக்காது. அந்த அளவுக்கு அவங்கவுங்க பேச ஆரம்பி, உங்களை மாதிரி பேச ஒரு ஒரு சிறுத்தைகள் ஒரு ஒரு பெண் சிறுத்தையும் பேச ஆரம்பிச்சா நீ காணாம போயிருவீங்க. அவ்வளவுதான், இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அந்த இந்த நாம் தமிழர்ல இருந்து பேசுற மற்ற நாதாரிகளுக்கு நான் வந்து பதில் சொல்றேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இதோட விடைபெறேன்.